என்ன படிச்ச பையன் நடந்துக்கல. இப்போ உள்ள சூழ்நிலை இதெல்லாம் ரொம்ப மோசமாக தான் நடந்துகிட்டு இருக்கு.
ஆனா இது என்ன ஒரு சாதி கொலை தானே?
இல்ல, இது வரைக்கும் வெளில வந்த நியூஸ் படி அப்படிதான் சொல்றாங்க.
கவர்மெண்ட் சரியில்லை.
ஆ
ஸோ கவர்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட். கவர்மெண்ட் சரியா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும்.
அதுக்காக இப்போ லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆமா
இப்போ கொன்னுட்டாக்கா சரியா போச்சுங்களா?
மக்களே, welcome back to Vikram vlog. இன்னைக்கு ஒரு புது வீடியோ. அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான கண்டென்ட்டை பற்றி அதில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம எடுக்காத ஒரு வீடியோ புதுசாக இருக்கும். கவினுடைய கொ- கொலை, இதை பற்றி வந்து நம்ம மக்கள்கிட்ட ஃபுல்லாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன் இதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முக்கியமான வீடியோ ஏன் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ ஒரு வந்து விழிப்புணர்வாக இருக்காங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கொலை வந்து யார் மேலே தப்பு, இது இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. மீடியா இதுலலாம் ஆன்லைன்லலாம் சோசியல் மீடியால நிறைய வந்து இதை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அஹ் இது யார் மேலே தப்பு யார் மேலே சரி அப்படின்னு மக்கள்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அஹ் நவீன் கொலையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது சரியா தப்பா?
சரின்னு சொல்ல முடியாது, தப்பு தான் அது. அது ரொம்ப தப்பு. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த ஜென்ரேஷன்ல இப்படி நடக்கிறது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இல்லை, நீங்க இப்படி சொன்னாலும் அந்த பையன் வந்து ஒரு படிச்ச பையன் தான் கொலை பண்ணுவான்.
ரெண்டா ம் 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 படிச்ச பையன் தான், படிச்ச பையன் நடந்துக்கல.
அப்போ
இப்போ உள்ள சூழ்நிலை இதெல்லாம் ரொம்ப மோசமாக தான் நடந்துகிட்டு இருக்கு. இது படிச்சிருக்கானே நம்ப முடியல. ஏன்னா படிச்சிருந்தா அட்லீஸ்ட் கொஞ்சமா இது படிக்கணும் கூட தேவையில்லை,
ஸ்போர்ட்ஸ் மேன் வேற, அவரு அத்லெட்.
இருக்கட்டும். இது யாரா இருந்தாலும் ஒரு சின்ன மெச்சூரிட்டி தான். ஒரு அவங்க எல்லாமே ஒரு ஹியூமன் பீயிங் தான். நம்ம எப்படி கொல்றது, அட்லீஸ்ட் ஒரு அடிச்சுட்டு இந்த மாதிரி கேட்டுக்கலாம், இல்லை ஒரு வார்ன் பண்ணலாம், இல்லை வேற எவ்வளோ இருக்கு. ஏன்னா கொலைங்கிறது ஒரு தீர்வு கிடையாது.
ஆமா,
ஆனா இதெல்லாம் வந்து உண்மையில ஏத்துக்க முடியல, ஏத்துக்க முடியல, கஷ்டமா இருக்கு. இப்பெல்லாம் இங்க தமிழ்நாட்டுல நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா அதெல்லாம் நார்த்தில் நடக்கும்போது நம்மளுக்கு வந்து பாக்குறதுக்கு ரொம்ப, ஏன்னா அது நார்த் சைடு தான் நடக்கும், மசாலா நடக்கும், அதுவே நம்மளுக்கு ரொம்ப இதா இருக்கும்.
ஒரு நார்த் சைடு போது அசால்ட்டா நடக்கும், அசால்ட்டா நடக்கும்.
ஆனா தமிழ்நாட்டுல நடக்கிறப்ப இது நம்ம நார்த்ல இருக்கோமா இல்ல தமிழ்நாட்டுல, அதுதான் ரொம்ப வயசு கம்மி.
ஆமா, அதுவும் படிச்ச பசங்க ரெண்டு பேருமே. அது அது அதுதான் ஒரு இது பெரிய இது. ஆமா ஆமா
ஆனா இந்த டைம்ல இப்பெல்லாம் நடக்கிறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா. ஏன்னா வந்து இந்த இவ்வளவு சோசியல் மீடியா இவ்வளவு வந்து ஒரு ஆக்டிவா இருக்கும் போது இந்த மாதிரி காலகட்டத்துல வந்து ஒரு ஜாதிக்காண்டி கொலை பண்றது ரொம்ப, அப்ப எவ்வளவு கீழ் தங்கி இருக்காங்க அவங்க.
இது இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா பிரதர், கவர்மெண்ட் சரியில்லை.
ஆஹ்
ஸோ கவர்மெண்ட் தான் ஃபர்ஸ்ட். கவர்மெண்ட் சரியா இருந்தா எல்லாமே கரெக்டா இருக்கும். இப்போ திருப்பி எப்படி சரியில்லை,
கவர்மெண்ட் சொல்லுன்னா அது என்ன எப்படி சொல்றீங்க? இந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கலாம், அப்படி தண்டனை சரியா இல்ல சொல்றீங்களா?
நீங்க எதுக்குமே நான் பெயில் போய் போகணும். அட்லீஸ்ட் அவங்க வந்து இப்ப நீங்க ஒரு ஆக்ஷனும் எடுக்கல, சீக்கிரம் எடுக்கலைங்கிறது வேற.
ஆக்ஷன் வந்து சீக்கிரம் எதுக்கு எடுக்கல அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இப்ப இவங்க சைட்ல பாத்தீங்கன்னா இவங்க அப்ப பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்து டிபார்ட்மெண்ட்ல இருக்காங்க.
ஆமா, ரெண்டு பேருமே.
ஸோ ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப தாமதமாகும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து அப்படி இல்லைனாலும் நீங்க பொலிட்டிக்கல் லைன்ல உள்ள வந்துடுறாங்க, இல்ல ஏதோ ஜாதியை வச்சு வெளில வந்துடுறாங்க, எப்படியோ வெளில வந்துடுறாங்க. நீங்க கவர்மெண்ட்னு சொல்ல போனா இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட்லாம் வந்துட்டு சொல்ற மாதிரி நடந்துக்கல. இது ஓப்பனாவே சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், இது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஸோ எதுவுமே சேஃப் இல்லாம தான் போயிட்டு இருக்கு. அதனால சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான்.
உங்க பேர் என்ன?
என் பேர் சுரேந்தர்,
ஓகே ஓகே. என்ன ஒர்க் பண்றீங்க?
நான் சிங்கப்பூர்ல இருக்கேன்.
இப்போ இங்கே லீவுக்கு வந்துருக்கேன்.
சரி, thanks sir.
Okay.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ப்ரோ என் பேர் சுந்தர்.
Okay okay. என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஸ்கூலில் பிடி மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன் ப்ரோ.
எந்த ஸ்கூலுண்ணே?
இங்கே குளோபல் ட்ரஸ்ட் ஸ்கூல்னு தெற்கோசல்பட்டி.
Okay okay. இப்போ வந்து ஒரு முக்கியமான கேள்வி என்ன கேட்க போகிறோம். கவினோட கொலை வழக்கு, கவின் தெரியுதா யாருன்னு?
இப்போ ரீசெண்டாக கூட மரணம்.
ஆ ஆமாம், அவங்க தான். அவங்க கொலை வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவரோட இது இந்த மாதிரி ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், இதை கொஞ்சம் அவசரப்பட்டாங்க அப்படின்னு யார் மேல தப்பு யார் மேல சரி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்து?
அது கொலை பண்ணது வந்து யாராக இருந்தாலும் தப்பு தான் ப்ரோ சொல்ல போனா.
சரி
ஆனால் இதோட டீட்டெயில் என்னன்னு எனக்கு தெரில.
சரி.
என் குரூப்பில் வந்துருக்குது, நான் பார்த்துட்டு நான் அப்புறம் நான் சொல்கிறேன் ப்ரோ. ஆனால் இது என்ன, இது ஒரு சாதி கொலை தானே?
இல்ல இது வரைக்கும் வெளில வந்து நியூஸ் படி அப்படிதான் சொல்றாங்க, ஜாதி அப்படின்னு.
ஜாதி படி கொலை, ஜாதி
ஆனா வந்து அவங்க கொலை பண்ணவங்க அவங்களும் பாத்தீங்கன்னா வந்து ஒரு எஜுகேஷன் அந்த இதுல தான் இருக்காங்க, அத்லட்டா இருக்காங்க அப்படின்னு இது வந்து வீடியோ எல்லாம் பார்த்துருக்காங்க. ரெண்டு பேருமே இப்படி ஒரு நல்ல சுச்சுவேஷன், நல்லா படிச்சிருக்காங்க, எஜுகேஷனா இருக்காங்க. இந்த மாதிரி நடந்துக்கும் போது எப்படி தோணுது உங்களுக்கு? என்ன சொல்லலாம் அப்படின்னு தோணுது?
அது ஜாதி அப்படிங்கிறது அது ப்ரோ பொதுவாக வந்து மக்களுக்குள்ள மக்கள் அனைவரும் சமம், ஏற்றத்தாழ்வு இல்லை, அவ்வளோதான்.
ஆமா,
ஜாதியோட பேரை வச்சுக்கிட்டு நீ வந்து கொலை பண்ற அப்படின்னாக்கா அது வந்து தப்பு தான். இதுவே அந்த பொண்ணு வந்து இந்த பையனை லவ் பண்ணாம ஒரே சமூகத்திலேயே இப்ப அவங்க ஜாதியிலேயே வந்து கல்யாணம் லவ் பண்ணினாக்க அதுலயுமே என்னன்னா பிரச்சனை வரும். எப்படின்னா அதுல பொருளாதார ரீதியில நீ பெரிய ஆளு, நான் சின்னவன்,
பொருளாதாரத்துல அந்த பொண்ணை விட இந்த பையன் வந்து ரொம்ப வசதியான பையன், வசதியான பையன்.
வசதியான பையன். ஆனா அதுதான் இப்ப நீங்க ஜாதின்னு எடுத்துக்கோங்க, ஜாதி இந்த பிரச்சனை வருது ஓகேங்களா. ஜாதி ஒண்ணு வச்சு இது மாதிரி அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி ஒரே ஜாதியில வந்து கல்யாணம் பண்ணுவானா அப்படின்னு பார்த்தா அதுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான். அதுலயும் அவனுக்கு விருப்பம் இருக்கும், அவனுக்கான ஒரு மதிப்பீடுன்னு ஒன்று இருக்குல்ல, அவனோட தரத்துக்கு ஈக்குவலா இருக்கானா அப்படின்னு பார்ப்பான்.
ஆமா
ஏன்னா ஒண்ணு இப்ப ஜாதி ரீதியா வந்து கல்யாணம் பண்ணிட்டு போனதுனால தரம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தோட கௌரவம் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மர்டர் பண்றாங்க.
ஆமா ஆமா
அப்ப அதே ஊர்ல எய்த்த மாதிரி வீடு தான் இருப்பான், ஒரே ஜாதிக்காரனா தான் இருப்பான், ஒரே சொந்தக்காரனா மாமா மச்சானா தான் இருப்பான், அவனும் கொடுக்க மாட்டான்.
ஆமா, கரெக்ட் தான், கரெக்ட். தப்புங்கிறீங்க இப்போ உங்க இது கருத்து தப்பு தான், கண்டிப்பா தப்பு தான்.
தப்பு தான் ப்ரோ, யாராக இருந்தாலும். இப்போ அதுக்காக இப்போ லவ் பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிட்டாங்க, இப்போ கொஞ்சம் டக்கா சரியா போச்சுங்களா?
ஆமா, இப்போ வந்து அதோட விஷயம் பெருசா எல்லாம் தெரிஞ்சிருச்சுல, தமிழ்நாடு ஃபுல்லா தெரிஞ்சிருச்சு இப்போ.
ஆமா ப்ரோ.
Thanks. உங்க பேர் என்ன?
என் பேர் சுந்தர் ப்ரோ.
ஆ தேங்க்ஸ்ண்ணே.
ஆ ஓகே ப்ரோ. யாரா இருந்தாலும் கொலை பண்ணா தப்பு தப்பு தான் ப்ரோ.
ஆமா, தப்பு தான்.